திருச்சிற்றம்பலம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் வாழைத்தோட்ட கிராமத்தில் இருக்கும் Sri rudhra maha Shiva sakthi pidamத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே வந்து மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களுக்கும் கோவில் இருக்குது. முதல்ல நாம் இப்போ மரத்தடி விநாயகரை பார்க்கலாம். ஜீடி மரத்துக்கு கீழே விநாயகரும் நாகரும் காட்சி தராங்க. அப்புறம் இப்படியே வந்தால் திலகவதியார் மடம் இது. இன்னும் வேலை முழுசாக முடியல. உள்ளே நம்ம அப்படியே போனோங்கன்னா ஜலகண்டேஸ்வரர் காட்சி தராரு. அப்புறமா அப்படியே வந்தீங்கன்னா சாய்பாபா. அழகாக பிரத்யங்கரமாக காட்சி தராரு. செல்வ விநாயகர், பாலமுருகர், அகத்தியரும் மங்கள கணபதியும் காட்சி தராங்க. அப்படியே பார்த்தா மகாநந்தி. இவங்களுக்கு நேராக மகேஸ்வரரும் பச்சை நாயகியும் இருக்காங்க. இது பிரம்மா கோவில். பிரம்மா சரஸ்வதிக்கு கோவில் இல்லை, ஆனால் இங்கே இருக்கு. பிரம்ம தேவரும் சரஸ்வதி தேவியும் இங்கே காட்சி புரியுறாங்க.
கிருஷ்ணரும் துளசி அம்மனும் இருக்காங்க. பெரிய திருவடியான் கருடாழ்வாரும் சிறிய திருவடி ஆஞ்சநேயரும் காட்சி தராங்க. காத்தல் தொழில் செய்யும் யோக நாராயணன் ஸ்ரீதேவி பூதேவி அங்கே காட்சி அளிக்கிறாங்க. வீர ஆஞ்சநேயர் வாயு மூலையில் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயரும் இங்கே காட்சி புரிகிறாங்க. இயற்கை சூழ இந்த திருக்கோவில் வெட்ட வெளியில் அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீ மகாலட்சுமி. ஸ்ரீ நாக கருமாரி பச்சையம்மனாக காட்சி அளிக்கிறாங்க. இந்த திருக்கோவிலில் எப்பவுமே முதல் பூஜை இங்கே இருக்கிற போர்கொண்ட கங்கையம்மனுக்கு தான் பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து இவங்க வந்து ஆற்றுல கிடச்சிற ஒரு ஐதீகம். அடுத்து பார்த்தாங்கன்னா பாதாள லோகத்தின் அரசியம் வராகியம்மன் காட்சி புரிகிறாங்க.
அடுத்து ஸ்ரீ ருத்ரா பிரத்யங்கிராவும் இங்கே காட்சி புரிகிறாங்க. சொன்னப்போனால் எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்குது. வேதங்களின் அதிபதியாக ஸ்ரீ காயத்ரி தேவியும் இங்கே காட்சி புரிகிறாங்க. பஞ்சமுகின்னு சொல்கிற காயத்ரி தேவி. கோவிலோட மொத்த வியூ இதுதான். ரீசெண்டாக தான் இங்கே கும்பாபிஷேகம் ஆகிருக்கு. நவகிரக தேவர்களும் காட்சி அளிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கால பைரவர் மகா விஸ்வரூபமாக அங்கே காட்சி தராங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மங்கள சனீஸ்வரன் மங்கள ரூபமாக அங்கே காட்சி புரிகிறாங்க. இங்கே ஏராளமான சன்னதிகள் இருக்குது. அடுத்து சிவதுர்க்கை, சிவதுர்க்கையும் அழகாக காட்சி புரிகிறாங்க. அதுக்கடுத்து தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியும்.